நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்க்குற அந்த வீடு வந்து சேல்ஸுக்கு இருக்குது. மூணு சென்டு நமக்கு ஆயிரத்தி எழுநூறு சதுர அடியில் அந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. நம்ம நல்ல பாதை தான், ஆனால் வந்து பைக்கு தான் வரும். உங்களுக்கு தெற்கு பார்த்து இந்த வீடு கொடுத்துருக்குறாங்க. மூணு பெட்ரூம், கீழே ஒரு ம பெட்ரூம் இருக்குது, மேலே மாஸ்டர் பெட்ரூமில் ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. மூணு பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. சுமார் தொண்ணூறு லட்ச ரூபா கேட்குறாங்க. மேற்கொண்டு ஓனர் வந்து நமக்கு நேரில் பேசிக்கிடலாம். தேவைப்படுறவங்க Vigneswara real estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். அருகாமையில் பார்த்தீங்கன்னா சுற்றி வீடெல்லாம் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடு வந்து பரவாயில்ல, கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணால் வீடு நல்லாயிருக்கும். வீடு கட்டி ஆறு வருஷம்தான் ஆகுது. ஆயிரத்தி எழுநூறு சதுர அடியில் தான் அந்த வீடு போட்டிருக்கிறாங்க. தொண்ணூறு லட்ச ரூபா கேட்குறாங்க. நான் ரேட்டு எப்பவுமே போட்டது கிடையாது, இன்றைக்கி வந்து போட்டிருக்கிறேன். வீட்டு ஓனர் சொன்னனால போட்டிருக்கிறேன். நமக்கு நேர்கொண்டு இருந்து பேசினா நமக்கு முன்ன பின்ன வாங்கிடலாம். நமது அலுவலகம் நாகர்கோவில் ஒழுகினசேரியில் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க ஒழுகினசேரி அவ்வை சண்முகம் சாலை அருகாமையில் நமக்கு வந்து ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அது தொட்டு அடுத்தால தான் நம்ம விக்னேஸ்வரா அலுவலகம் இருக்குது. அதில் வாங்க. நம்ம விலை வந்து பார்ட்டி நம்ம வீடை வந்து பார்க்கணுங்கிறவங்களுக்கு நேரடியாக வீடை திறந்து காட்டி தரேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தேழு ஐம்பத்தாறு அறுபத்தஞ்சு என்ற எண்ணையும் தொடர்பு கொள்ளலாம். தேவை உள்ளவங்க கால் பண்ணுங்கள். மிக்க நன்றி. வீடுகளோட முகப்பாகம் இதுதான். வீடை சுற்றிலும் இடம் கொடுத்துருக்குறாங்க. மேலேயும் கீழேயுமே இருக்குது. இல்லை ரோடு வசதி இவ்வளோ இருக்குது. ஆனால் என்னென்னா பைக்கு தான் வரும் இந்த இடத்துல. சென்டரில் கல் வச்சுருக்கிறதுனால வண்டி வர வைக்க முடியாது. தேவைப்படுறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. வீடை சுற்றிலும் தனியாக இடம் இருக்குது.